நறுமலர் தீபம் வலையொலி கல்லூரி பேராசிரியர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அதே சமயத்தில் இந்த வாரத்தில் இந்த மாதிரியான ஒரு செய்தி வரும் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்றைக்கு ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதை நீங்கள் எல்லோரும் காலையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பல்வேறு தொலைக்காட்சிகளிலும் இந்த செய்திகள் வந்து ஒளிபரப்பானது. இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இந்த தேர்வு சில காரணங்களாக, நிர்வாக காரணங்களாக இது வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி நம்ம வந்து பார்த்துட்ருக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருந்த நிலையில் நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என்கிற இந்த அறிவிப்பு இன்றைக்கு நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அறிவிப்பு என்பது புதிதாக படிக்க தொடங்கி இருக்கக்கூடிய கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏனென்று சொன்னால், கடந்த இரண்டு மாதங்களாகத்தான் நம்மளுடைய கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஒரு உத்வேகம் வந்திருக்கிறது. அந்த உத்வேகத்தினால் வந்து பலரும் பல்வேறு வகையிலே வந்து இந்த பாடத்திட்டத்தை, இவ்வளவு பெரிய பாடத்திட்டத்தை இந்த இரண்டு மாத காலகட்டங்களில் நம்மளால் முடிக்க முடியுமா முடிக்க முடியுமா என்று பலரும் பரிதவித்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக சிலர் இந்த பாடத்திட்டத்தை பார்த்துவிட்டு இவ்வளவும் படிக்க முடியுமா என்று பின்வாங்கியவர்கள் கூட இருக்கிறார்கள். அப்படி பின்வாங்கியவர்களுக்கும் சரி, அல்லது இப்பொழுது நம்பிக்கையோடு இரண்டு மாத காலமாக படித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இந்த டிஆர்பியினுடைய அறிவிப்பு இன்றைய பத்திரிகை செய்தி ஒரு மிக சிறந்த ஒரு ஊக்க டானிக்காக அது இருக்கும். ஏனென்று சொன்னால், இன்னும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக எப்படியும் இந்த தேர்வு நடப்பதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு இரண்டு மாத கால இடைவெளி என்பது கட்டாயமாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கான முதல் காரணத்தை நான் சொல்லுகிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தினுடைய செட் தேர்வு நடைபெற வேண்டும். அந்த செட் தேர்வுக்கான அறிவிப்புகளோ அல்லது அது தொடர்பான செய்திகளோ இந்த மாதத்தினுடைய இறுதி நாட்களுக்குள்ளாக வரவிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் ஆகஸ்டினுடைய முதல் வாரத்தில் நம்ம அந்த செய்தியை வந்து எதிர்பார்க்கலாம். அந்த செய்தி அறிவிக்கப்பட்ட காலகட்டங்களில் இருந்து பதினைந்து நாட்கள் குறைஞ்சபட்சம் இந்த தேர்வு நடைபெறுவதற்கு ஒரு கால அவகாசம் தேவைப்படும். அந்த அவகாசம் கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். அப்படி பார்க்கிற போது ஆகஸ்ட் பதினைந்து வரை இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரை செட் தேர்வு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதற்கு பிறகு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி தேர்வு நடந்து அந்த தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு எப்படியும் உங்களுக்கு ஒரு ஒரு மாத காலம் என்பது கட்டாயமாக தேவைப்படும். அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு இருபத்தி ரெண்டு என்று வைத்துக்கொண்டால் இதில் ஒரு எட்டு நாட்கள் இருக்கிறது. ஆகஸ்ட் பதினைந்து வரை என்று சொன்னால் அதில் ஒரு பதினைந்து நாட்கள் இருக்கிறது. ஏறத்தாழ இதில் ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள்.
இருபத்தைந்து நாட்களுக்கு பிறகு தேர்வு முடிந்து ஒரு ஒரு மாத காலம், குறைஞ்சபட்சம் ஒரு மாத காலம். அப்படி பார்க்கிற போது ஏறத்தாழ ஐம்பத்தி எட்டு நாட்கள். அப்போ ஏறத்தாழ இரண்டு மாத கால அவகாசம் என்பது நமக்கு சாதாரணமாக கிடைக்கவிருக்கிறது. அப்போ இந்த இரண்டு மாத கால அவகாசத்தை நீங்கள் சாதாரணமாக அந்த ஊதி தள்ளிவிடுகிற மாதிரி உங்களால் வந்து படித்துவிட முடியும். ஏனென்று சொன்னால் நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பேராச ஆசிரியர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது புதிதாக கல்லூரி பேராசிரியர்களுக்கு படிக்க இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு பள்ளிகளிலே வந்து ஏற்கனவே முதுகலை தமிழாசிரியர்களாக படித்து கொண்டிருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கௌரவ விரிவுரையாளர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே இது ஒரு மிக சிறந்த ஒரு வாய்ப்பு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் நினைத்து விடக்கூடாது, இது எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதை தான் நாம் மனதிலே வைத்துக்கொண்டு நகர வேண்டுமே தவிர, இது வராது, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து பலரும் வதந்திகளை கிளப்பலாம். ஆனால் அதற்கெல்லாம் செவி கொடுத்து விடாதீர்கள், காது கொடுத்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் கட்டாயமாக இது தேர்வு தான் வைக்கப் போகிறார்கள் என்பது ஊரறிந்த விஷயம். ஏற்கனவே உங்களுக்கு நியமன தேர்விலே இது போன்ற அனுபவம் இருந்திருக்கும். தேர்வு வராது வராது என்று சொல்லிக்கொண்டே இருந்த ஒரு காலகட்டத்தில் பல பேர் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டே வந்து தேர்வுக்கும் படித்து கொண்டிருந்தார்கள் என்பது பழைய வரலாறு. இன்றைக்கு அவர்கள் அது அதற்கு பிறகு வந்து கேஸ் இருக்கிறது, அது வந்து தேர்வு முடிவுகள் வராது வராது என்று சொல்லி கொண்டிருந்த சூழ்நிலையில் இன்னும் இரண்டு ஒரு நாட்களுக்குள்ளாக யூஜிடிஆர்பிக்கான அந்த முடிவுகளும் வந்து வெளிவர இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட போகிறாங்க, அதையும் பார்க்கத்தான் போகிறேன். இதே மாதிரி நம்மளுடைய கல்லூரி பேராசிரியர்களுக்கான அந்த தேர்வும் நடக்கத்தான் போகிறது. ஆனால் அது இந்த இரண்டு மாத காலகட்டத்திற்கு பின்னர் அது எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கட்டும். படிக்க தொடங்குகிற பேராசிரியர்கள் இந்த பாடத்திட்டத்தினை மையமாக வைத்துக்கொண்டு ஓரளவுக்கு இன்றைக்கு ஒரு ஒரு தொண்ணூறு சதவீத பாட புத்தகங்கள் கிடைக்கிறது. அந்த தொண்ணூறு சதவீத பாட புத்தகங்கள் கிடைக்கிறது. என்ன பாட புத்தகங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு புத்தகமும் ஆயிரம் பக்கங்களை உள்ளடக்கிய புத்தகமாக இருக்கிறது. அது நீங்கள் ஒரு ஒரு யூனிட்டுக்கும் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் பக்கங்கள் உள்ளடக்கிய அவ்வளோ படிக்க வேண்டியது இருக்கிறது. அதனால் இந்த இரண்டு மாத காலங்கள் என்பது ஒரு குறைந்த அளவான ஒரு நாட்களை தான் நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அது மூன்று மாத காலமும் கிடைக்கலாம். அப்படி கிடைத்தால் இன்னும் ஒரு வகையான ஒரு ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி தான். எனவே இந்த கிடைத்திருக்கக்கூடிய இந்த காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வந்து வெற்றி பெற்று விடலாம். காரணம் என்னவென்று சொன்னால், எல்லோருக்கும் இது தள்ளி போட்டு விட்டால் ஒரு வகையான தொய்வு ஏற்பட்டுவிடும். அந்த எல்லோரும் தொய்வாக நினைக்கிற இந்த காலகட்டங்களில் நீங்கள் சரியான உத்வேகத்தோடு வாசிக்க ஆரம்பிக்கிற போது உங்களால் நிச்சயமாக இந்த தேர்விலே வந்து வெற்றி பெற முடியும். இன்னும் யாரும் எதிர்பார்க்காத வகையில் எல்லா வகையான கோணங்களிலேயும் உங்களுடைய அந்த தயாரிப்பு என்பது இருக்கும். அப்படி இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்றுவிட முடியும். சரியா? அதனால் இந்த கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். யார் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட முடிவுகள் எடுத்தாலும் அதை படிப்பவர்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த அறிவிப்பு செய்தி ஒரு பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. எனவே படிக்க தொடங்குகிற, ஏற்கனவே தொடங்கிவிட்ட ஆசிரியர்கள் ஒரு சிறிய தொய்வு கூட இல்லாமல் தொடர்ந்து முன்னேறுங்கள். நிச்சயமாக வென்று காட்டலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.